ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் இருபது
ஈராயிரத்து இருபத்தி நான்கு.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் இறை சிந்தனையை கொண்டிருப்பதற்கு நாமஸ்மரணை உதவும். இப்போது நீங்கள் மிருதங்கத்திற்குள் மாட்டிக்கொண்ட எலியைப் போல இருக்கிறீர்கள். அதை வாசிப்பவர் வலது பக்கம் தட்டினால் இடது பக்கத்திற்கும், இடது பக்கம் தட்டினால் வலது பக்கத்திற்கும் அரண்டு போய் எலி ஓடுகிறது. நீங்களும் அதே போல இறைவனை பற்றி கொண்டிருக்க விரும்பாமல் பரமாத்மாவிலிருந்து பிரகிருதிக்கு ஓடுகிறீர்கள். அதே சமயம் உலக விஷயங்களினால் விளையும் ஏமாற்றங்கள் மற்றும் தோல்விகளிலிருந்து பின்வாங்கவும் செய்கிறீர்கள். நீங்கள் இறைவனிடமிருந்து வந்தவர்கள். நீங்கள் அவனது மாட்சிமையின் அருட்பொறி. நீங்கள் அந்த ஆனந்த சாகரத்தின் அலை. எனவே நீங்கள் இறைவனுடன் மீண்டும் ஐக்கியமானால் மட்டுமே உங்களுக்கு சாந்தி கிட்டும். வழி தவறி போன ஒரு குழந்தையைப் போல உங்கள் தாயான இறைவனுடன் மீண்டும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே நீங்கள் சந்தோஷத்தை பெற முடியும். கடலின் நீர்த்துளி ஆவியாக மாறி மேகக்கூட்டத்தில் கலந்து பூமியில் மழையாக பொழிந்து மலைமடுவெல்லாம் பாய்ந்தோடி இறுதியாக கடலை அடைகிறது. அதே போல நீங்கள் இழந்துவிட்ட இறைவன் எனும் கடலை சென்று அடையுங்கள். அந்த பயணத்தை இப்போதே தொடங்கி விரைவாகவும் இலகுவாகவும் செல்லுங்கள். தெய்வீக அருளுரை, அக்டோபர் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. கொஞ்சம் காலம் பற்றின்மை, கொஞ்சம் காலம் உலக விஷயங்களின் மீது பற்றுதல் என மாறிக்கொண்டே இருப்பதால் பயனேதும் இல்லை. உலக ஆசைகளை ஒரு முறை கைவிட்ட பிறகு அவற்றை நிரந்தரமாக விட்டுவிடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.